மும்மொழிக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று விவசாயிகள், தமிழ் பற்றாளர்கள் தமிழரசனின் பிறந்தநாள் விழாவில் திட்டவட்டம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் கட்சி அலுவலக கூட்டரங்கில் ஏர் உழவர் சங்கம் சார்பில் தமிழரசனின் எழுபத்து ஐந்தாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சி ஏர் உழவர் சங்கம் மற்றும் தமிழர் நீதி கட்சியின் தலைவர் சுபா இளவரசன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தமிழர் நீதி கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவி கவியரசி இளவரசன் முன்னிலை வகித்து பேசினார். கூட்டத்தில் தமிழர் மற்றும் தமிழினம் காப்பதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை எதிர்க்க வேண்டும், விவசாயிகள் நலனை காப்பதற்கு அரசிடம் தேவையான திட்டங்களை வலியுறுத்தி அனைத்து விவசாயிகளும் பயனடைய நாம் முன்வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். இதில் தமிழ் பற்றாளர்கள், ஏர் உழவர் சங்க நிர்வாகிகள், விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள், தமிழர் நீதி கட்சியின் நிர்வாகிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அதனால்தான் தன் வீட்டை பற்றி கவலைப்படாது வீட்டையெல்லாம் மறந்துவிட்டு நாட்டை பற்றியே எண்ணி வாழ்ந்து மக்கள் சேவை என்பது இன்பமா துன்பமா? இந்த நிலையை பார்க்கின்ற பொழுது துன்பத்திலே வாழ்ந்து அழிந்தவர்களையும் பார்க்கிறோம். இன்றைக்கு பொய் அரசியல் பேசி இன்பத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களையும் பார்க்கிறோம். இவர்களை எல்லாம் அடையாளம் கொண்டு இன்றைக்கு நாங்கள் வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவான சிந்தனையுடன் தமிழர் நீதி கட்சி தான் எனக்கு.
மேற்பட்ட அமைப்பு தமிழரசனை பற்றி பண்ணுறாங்க, புத்தகங்களும் வெளியிடுது. ஆனால் உண்மையான களத்தில் இறங்கி அந்த இந்த மண்ணில் இந்த மண்ணுக்காக போராடி தியாகம் பண்ணவங்க எல்லாமே இன்னைக்கு நிறைய பேர் பல்வேறு நிலையில் தமிழரசனை பற்றி பதிவு செய்கிறாங்க. அந்த வகையில் தமிழர் நீதி கட்சி சார்பாகவும் நாங்கள் அவருடைய தொடர்ந்து செப்டம்பர் ஒன்று வீர வணக்க நாளை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி அதை அதனுடைய ச அவருடைய லட்சியத்தை செயல்படுத்தும், அதாவது நடைமுறைப்படுத்துறதுக்காக மக்களிடம் வெகு வெகுஜன போராட்டங்களை நடத்தி மக்களை அரசியல்படுத்தக்கூடிய ஒரு முகமாக செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியும் நாங்கள் எளிமையான முறையில் செ நடத்திட்டு இருக்கோம். அதனால் அவருடைய நினைவு நாள் என்னென்னா, மொழி பற்று, இனப்பற்று, நாட்டுப்பற்று அவசியம் இருக்கணும். அப்போது மொழி சிதைக்கப்படுது, தமிழ் தமிழ் மொழி சிதைக்கப்படுது, தமிழ் இனம் அழிக்கப்படுது. அப்போ இதுக்காக நாம் என்ன செஞ்சுருக்கோம்? தமிழரசன் வந்து அவருடைய அவர் அதை உணர்ந்து கொண்டு தான் இன்றைக்கி அவர் போராட்ட காலத்தில் இருந்து தன்னுரிய தன்னுரிய தியாகம் செய்தார். இப்போ அதனால தான் அவர் அவரை பற்றி நாம் பேசுகிறோம். அது.